Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்படியே கீழே ஹைப் பட்டன் இருக்கு, அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாரும் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிடுறத நான் கவனித்தேன். இந்த மாதிரி ஒரு பாட்டில் ரெண்டு மூணு எபிசோட் சேர்த்து போடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு விஷயத்த நல்லாவே புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு பாட்டு கவர் பண்ணேன்னா அதில் நாலு இல்லைன்னா அஞ்சு எபிசோடு கிட்ட கவர் பண்ணி தான் போடுறேன். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ட்ராமாக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ கூட அப்லோட் பண்ணுவேன். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் சீமா ரோகிணியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து வீட்டை விட்டுட்டு அவங்க வந்து சொந்த ஊருக்கு போகிறாங்க. அப்பா அம்மா போகிறத பார்த்துட்டு ரோகிணிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். உடனே அழுதுட்டு தன்னோட அக்கா கையை அப்படியே பிடிச்சிக்கிறா. உடனே இதை பார்க்குற சீமாக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவளும் ஆறுதலுக்கு அவளோட கையை வைக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு சின்ன பாட்டியும் பாட்டியும் கடுப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்க சீமாவை தான் காட்டுறாங்க. அவ கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்ப ரோகிணி வந்து அழகா அந்த வைலட் கலர் சாரியை கட்டிட்டு வந்து நம்மளோட சீமா பக்கத்துல வந்து நிக்கிறா. அக்கா, இந்த சாரி நீங்க தானே எனக்கு எடுத்து கொடுத்தீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா கேக்குறா. உடனே வந்து சீமா சொல்றா, இதை பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. நான் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்ததுக்கான ரீசன் என்ன தெரியுமா? நீங்க இந்த வீட்டோட மூத்த மருமகள், அதனாலதான் நான் வந்து உங்களுக்காக இதை கிஃப்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே இவளுக்கு ஃபேஸே மாறுது. என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டா, ஆமா நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க நான் தான் இந்த வீட்டோட மருமக, எனக்கு தான் எல்லா பொறுப்பும் எல்லா மரியாதையும் கொடுக்கணும்னு, அதனாலதான் இது என்னோட சின்ன கிஃப்ட் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறா. இதெல்லாம் கேட்கும்போது அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏன் அக்கா ஒரு மாதிரி பிஹேவ் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, சரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்டா, ஐயோ நீங்களா, நீங்க எப்படிங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, நீங்க இந்த வீட்டோட மூத்த மருமக தானே, போங்க போய் ரெஸ்ட் எடுங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வேணும்னே பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்கிற ரோஹிணிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. எதுவுமே சொல்லாம அங்கிருந்து போயிடுறா. இது எல்லாத்தையுமே அன்னிக்காரங்களும் பார்த்துட்டு, என்னடி இது புது கதையா இருக்கு, சீமா வந்து என்ன இப்ப புதுசா பேசிட்டு இருக்கா, ஆஹ் என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஆஹ் பேசிட்டு இருக்காளுங்க. இங்க சீமா வந்து எல்லாமே வேணும்னு தான் பண்ணுவா. இந்த மாதிரி ஆஹ் ரோஹிணிக்கு வந்து புரிய வைக்கணும், அவ வந்து மூத்த மருமகங்கிற ஒரு கர்வத்தை காட்டிட்டு சீமாவை ரொம்ப அசிங்கப்படுத்திருப்பாள்ல, ஸோ அதெல்லாம் அவளுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருப்பா. அதோட இங்கே நைட் டைம் ஆயிடுதா. ஸோ அதனால எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வந்து உட்கார்ந்துடுறாங்க. நம்மளோட சீமா தான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கா. அப்போ ரோகிணி கேட்குறா, அக்கா கொடுங்க நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு. ஐயோ என்ன நீங்கள் நீங்க வந்து போய் உட்காருங்க, எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்கல்ல, நீங்களும் உட்காருங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே இதை கேட்குற ரோஹிணிக்கு ஒரு மாதிரியா இருக்கும். மாமியாக்காரங்க கேட்குறாங்க, என்ன சீமா ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டா, ஆமா அத்தை, இவங்க என்னோட மூத்த மருமக, நான் இவங்களோட இளைய மருமக தானே, அப்படி இருக்கும்போது நான் தானே உங்க எல்லாருக்கும் பரிமாறணும், அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நீங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி ரோஹிணியை பார்த்து சொல்ல ரோஹிணிக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. அவ எதுவுமே சொல்லாம இல்லை எனக்கு பசிக்கல அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கேருந்து போயிடுவா. அதோட இங்க ரோஹிணி வந்து ரூமுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருப்பா. அக்கா வர வர சரியே இல்லை, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, ஒரு மாதிரி வந்து ரொம்ப என்ன இது பண்றாங்க, என்னமோ அவங்களோட தங்கச்சியே நான் இல்லை, இந்த வீட்டோட மருமக அப்படிங்கிற மாதிரியே ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பாள். அப்ப வந்து சீமா அங்க வந்து ஒரு பக்கெட்ல தண்ணியோட வருவா. இந்த மாதிரி இதுல வெது வெதுன்னு சுடு தண்ணி இருக்கு, இதுல வந்து நீங்க காலை வைங்க, உங்க காலை ரொம்ப வலிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்ல எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அட சும்மா இருங்க அக்கா, உட்காருங்க, காலை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கீழே குனிஞ்சு அவளோட காலத்தோட போவா. உடனே ரோஹிணி வந்து அக்கா என்னக்கா பண்ற அப்படிங்கிற மாதிரி கேட்பா. உடனே வந்து சீமா சொல்லுவா, ஏன் இதுல என்ன இருக்கு, அன்னைக்கு உங்களோட காலில் தானே நான் விழுந்தேன், அப்ப நீங்க எதுவுமே சொல்லல, அப்படி இருக்கும்போது இப்ப நான் உங்களோட காலை தொடும் போது ஏன் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே இவளுக்கு தான் அப்பதான் புரியுது, ஐயோ நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம்னு. உடனே யோசிச்சுட்டு, இல்லை நீங்க இப்படிலாம் பேசாதீங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, வேற என்ன பண்ண சொல்ற, நீ வந்து என்னோட தங்கச்சி மாதிரி இந்த வீட்டுல நடந்துக்கல, இந்த வீட்டோட மூத்த மருமகங்கிற மாதிரி தானே நீ வந்து உன்னோட அதிகாரத்தை காட்டிட்டு இருந்த, ஆனா என்னோட தங்கச்சி எப்பவுமே வந்து என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க புரிய வச்சுட்டு இருக்கும்போது கரெக்டா வந்து அங்க சித்தார்த் வந்துருவான். சித்தார்த் வந்த உடனே சீமாவும் அங்கேருந்து போயிடுவா. அதோட சித்தார்த்தி கேட்பா, என்னாச்சு, ஏன் வந்து கீழே பக்கெட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ரோஹிணி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போய் பெட்ல போய் படுத்துப்பா. ஆனால் அவளுக்கு தூக்கமே வராது. இது வரைக்கும் சீமாவும் ரோஹிணியும் சண்டை போட்டுக்கிட்டது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு தூக்கம் வராம தவிச்சிட்டு இருப்பா. அதோட இங்க காலைல எந்திரிச்ச உடனே ரோஹிணியை காட்டுறாங்க. அவ கிச்சன்ல போய் பாக்குறா, சீமாவை காணோம், அக்கா எங்க போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க பவி வந்து என்ன யாரை தேடுற அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அக்காவை தான் தேடுறேன், அக்கா காலையில எந்திரிச்சிருவாங்களே எங்க அப்படின்னு கேட்டா, அதுவா உன்னோட அக்கா காலையிலேயே உன்னோட அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவளுக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியான்னு சொல்லிட்டு அவளும் அங்க போய் பாக்குறா. அங்க பார்த்தா அங்க ரெண்டு சின்ன பசங்க இருப்பாங்க. அவங்க வந்து அந்த கேம்ஸ் எல்லாம் இருக்கும்ல, சின்ன வயசுல சில்லு கூட அந்த மாதிரிலாம் விளையாடுவோம்ல, அந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை மாதிரி அதை வந்து சீமா தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கா, இப்படி விளையாடணும் அப்படி விளையாடணும்னு. இதெல்லாம் பாக்குற ரோஹிணிக்குமே வந்து சின்ன வயசுல சீமாவும் அவளும் விளையாண்டதுதான் ஞாபகத்துக்கு வருது. உடனே வந்து ரோஹிணியும் அந்த களத்துல இறங்கி அவளும் வந்து விளையாண்டுட்டு இருப்பா. இதெல்லாம் பாக்குற சீமாக்கு ரொம்ப அழுகையா வரும். அப்படியே கண் கலங்கி ஆஹ் பின்னாடி திரும்பி அழுதுட்டு இருப்பா. அதை விட அப்படியே வந்து பித்து பிடிச்ச மாதிரி ரோட்ல நடந்து போயிருப்பா. இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமா சண்டை நடந்திருக்கும் இல்லையா, அவ காலில் விழுந்தது, இங்க சீமா வந்து ரோஹிணி அரைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நினைச்சு பார்த்துட்டு அப்படியே அழுதுட்டு போயிட்டு இருப்பா. எதுக்காப்புல ஒரு கார் வரும், ஆக்சிடென்ட் ஆக போகும், நல்ல வேலை. ஆனா உடனே ரோஹிணி வந்து கரெக்டா வந்து காப்பாத்திடுவா. அக்கா உனக்கு என்ன பைத்தியமா, நான் மட்டும் கரெக்டான நேரத்துல வரலன்னா இந்த மட்டும் என்ன நடந்திருக்கும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஐயோ வந்து அழுதுட்டே சொல்லுவா, பரவாயில்ல நான் எதுக்கு இதுக்கப்புறம் இந்த உலகத்துல இருக்கணும், என் தங்கச்சியே வந்து என் மேல அன்பா இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது எதுக்கு இப்பெல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மனசை விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதோட ரோஹிணியை வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுறா, நான் பண்ணதெல்லாம் தப்பு தாக்கா, என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே நடு ரோட்லயே ஒண்ணு சேர்ந்துடுறாங்க ஒத்துமையா. அதுக்கப்புறம் வந்து பக்கத்துல வந்து ஐஸ்கிரீம் கடை இருக்குமா, அங்க போயிட்டு ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்கி ஒன்னா சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து ரோஹிணி சொல்றா, பாட்டி கூட கால் பண்ணி சீக்கிரமா வர சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இவளால எல்லா விஷயத்தையும் சொல்லாம இருக்க முடியல. அவ எல்லா விஷயத்தையும் சொல்றா. இந்த மாதிரி சின்ன பாட்டி தான் வந்து அந்த போஸ்ட்மேனுக்கு காசு கொடுத்தது, அந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்ல முடியாத ஒரு கட்டாயத்துல இருந்தம்மா, இதுதான் நடந்துச்சு, இந்த விஷயம் பாட்டிக்குமே தெரியும், அவங்க தான் என்கிட்ட கெஞ்சினாங்க, இந்த மாதிரி இந்த விஷயத்த நீ ரோஹிணிட்ட சொல்லாதன்னு, அதனால தான் நான் சொல்லல அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்ல உடனே ரோஹிணிக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. அன்னைக்கு பாட்டி வந்து என்கிட்ட வேற மாதிரிலாம் சொன்னாங்க, இப்போ வந்து இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா அப்படிங்க, நான் இப்பவே போய் அவங்க கிட்ட போய் கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இவ சொல்லும் போது தயவு செஞ்சு நீ கேட்காதம்மா, இந்த விஷயம் நீ தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே பிளான் போட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோ சேர்ந்தா சரிப்பா. அதோட ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டே பரத்வாஜ் வீட்டுக்கும் வராங்க. வீட்டு வாசல்ல பிரேம் வந்து நிக்கிறா. உடனே சீமா பேசுறதுக்கு போறா. உடனே இவன் அவாய்ட் பண்ற மாதிரி பேசாமலே போயிடுறான். இதெல்லாம் பாக்குற ரோஹிணி வந்து என்னக்கா ஆச்சு, மாமா ஏன் உங்ககிட்ட பேச மாட்டாரு, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டா, ஆமாமா அதை ஏன் கேட்கிற, அந்த போஸ்ட்மேன் இருக்கார்ல அவனை பத்தி நான் தான் விசாரிக்க சொன்னேன், அவன் வந்து கடைசியில நான் தான் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டான்ல, அதை விட அவரும் என்ன தப்பா நினைச்சுக்கிட்டாரு, நான் தான் வந்து இந்த வேலையை பண்ணேனே, அதுல இருந்து அவர் என்கிட்ட பேசுறதே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணிக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆஹ் நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா, உனக்காக நான் இருக்கேன், மாமா கண்டிப்பா உன்கிட்ட பேசுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இவ ஆறுதல் சொல்லுவா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா கை கோத்துக்கிட்டே வரத்வாஜ் வீட்டுல காலடி எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாமி கிட்ட போயிட்டு ரெண்டு பேரும் கும்பிட்டுட்டு இருக்காங்க. கடவுளே எங்க ரெண்டு பேரையும் இனிமே வந்து பிரிக்காதீங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வேண்டிட்டு இருக்காங்க. அப்படியே ஒன்னா போறதெல்லாம் பார்த்துட்டு சின்ன பாட்டிக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது மறுபடியும் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒன்னா போறாளுங்களே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இந்த விஷயத்த பாட்டிட்டு சொல்லிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ண, நீ தான் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொறுப்பையுமே சின்ன பாட்டிட்ட ஒப்படைக்குது. அதை விட இங்க ரோஹிணி வந்து ரூமுக்கு போனா அங்க சித்தார்த் வந்து ஃபைல் வந்து தேடிட்டு இருக்கான். அப்பதான் வந்து ரோஹிணி அழகா டிராவல்ல இருந்து இந்தாங்க ஃபைல் அப்படிங்கிற மாதிரி எடுத்து சிரிச்சுட்டே கொடுப்பா. உடனே வந்து அவன் thanks சொல்லிட்டு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, உனக்கு என்ன ஜுரம் அடிக்குதா என்ன, இன்னைக்கு என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கேட்டு கிண்டல் பண்ணிட்டு இருப்பா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனை அனுப்பி விட்டுடுவா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவ எல்லா ட்ரெஸ்ஸையுமே எடுத்து வச்சுட்டு இருப்பா. அப்ப சீமா வருவா, என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டா, இல்லக்கா எல்லா என்னோட சாரியையும் அயன் பண்ணதான் அப்படின்னு சொல்ல, ஓகே நானும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அயன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப கரெக்டா சின்ன பாட்டி அந்த இடத்துக்கு வந்துடும். வந்த உடனே எனக்கு ரொம்ப தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ஏதாவது ரெண்டு பேரும் போட்டு எடுத்துட்டு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் வெளியில அனுப்பி வச்சுட்டு அந்த சாரியில இருக்குல்ல, சாரியில வந்து அயன் பாக்ஸை வந்து ஆன் பண்ணி அப்படியே தூக்கி வச்சிருது.
வச்சுட்டு அப்பாவும் பாட்டு போயிடுது. இப்ப வந்து சீமா ரோகிணி ரெண்டு பேரும் அடிச்சுட்டு விழுந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டிக்கு எதுக்கு இவ்வளவு கேவலமான வேலைன்னு தான் ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு மாமியாக்காரங்க வராங்க. ஏதோ ஸ்மெல் அடிக்குதுன்னு பார்த்தா இந்த மாதிரி வந்து அயன் பாக்ஸ் வந்து சாரியில வந்து பட்டு அப்படி தீஞ்சு போய் கிடக்கு ஓட்டையாகி. உடனே இதை பார்த்துட்டு ஐயோ என்னது எப்படி இருக்கு அப்படின்னு கத்த உடனே வந்து சின்ன பாட்டி வந்துடுது. ஐயோ இந்த வேலையை வந்து யாரு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துது. உடனே எல்லாரும் வந்துடுறாங்க. சீமாவும் ரோஹிணியும் அப்படி வந்து அதிர்ச்சியா பாக்குறாங்க. உடனே வந்து சின்ன பாட்டி ஏத்தி விடுது, பாத்தியா ரோஹிணி உன்னோட சாரிய வேணும்னே வந்து இந்த சீமா வந்து இப்படி பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம். உடனே வந்து ரோஹிணிக்கு கோவம் வந்து ரெண்டு பேரும் அப்படியே வாய் தகராறு முத்தி போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குற சின்ன பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.